வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. LDLனு சொல்லக்கூடிய இந்த கெட்ட கொழுப்பை வந்து எரித்து மாரடைப்பு வராமல் தடுக்கிறதுக்கு எந்த மாதிரி சில மெத்தட்ஸை நம்ம ஃபாலோ பண்ணலாம், நம்மளுடைய லைஃப்பில் வந்து சில ஹேபிட்ஸை நம்ம எப்படி மாற்றிக்கலாம். ஸோ அதுதான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கெட்ட கொழுப்பு அதிகமாக இருக்கிறது வந்து ஒரு காமனான ஒரு விஷயமாக மாறிட்டு வருது. இப்போ நிறைய பேருக்கு நீங்கள் 10ல் அட்லீஸ்ட் ஒரு 8 பேருக்காவது இந்த cholesterol, அது முக்கியமாக LDLனு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பு அதிகமாக தான் இருக்கும். அதாவது முதியவர்களை விட யங்ஸ்டர்ஸு, இந்த நடுத்தர வயதில் உள்ளவங்க தான் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஆய்விலும் சொல்லப்படுது. LDL அதிகமாக ஆச்சுன்னா நம்மளுக்கு வந்து என்ன ஆகும், முக்கியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அந்த மாரடைப்பு பிரச்சனை வரும், பக்கவாதம் வரும். ஸோ இதுதான் ரெண்டு முக்கியமான பிரச்சனைகள் இதுதான். ஸோ ஓகே, இந்த LDL நம்ம குறைச்சி LDL அதிகமாக்காமல் எப்படி பார்த்துக்கலாம், அதை எப்படி குறைக்கலாம், ஸோ அதுக்கு என்ன வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணலாம், அதுதான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு முதல்ல நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆரோக்கியமான உணவு பழக்கம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சாப்பாட்டில் எது நீங்கள் சேர்த்துக்கணும் சேர்த்துக்க கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை செய்யுங்க. அதாவது ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கோங்க, வெஜிடபிள்ஸ் அதிகமாக சேர்த்துக்கோங்க, இந்த மில்லட்ஸ்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, சிறுதானியங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஃபைபர் நிறைஞ்ச உணவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது எல்லாமே LDL குறைக்கிறதுக்கு, கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எந்த மாதிரி உணவுகள் அவாய்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணணும். சுகர், இந்த ரெட் மீட்னு சொல்லக்கூடிய மட்டன், பீஃப், இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்கள். சிக்கன் சேர்த்துக்கலாம், ஸோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். ரெட் மீட் அவாய்ட் பண்ணிடுங்க. உப்பு அப்படின்னு வரும்போது உப்பு வந்து நம்முடைய ஹார்ட்டோட ஹெல்த்தை பாதிக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். ஸோ உப்பை வந்து அளவோடு எடுங்க. முக்கியமாக இந்து உப்பு இதெல்லாம் வாங்கி பயன்படுத்த ஆரம்பிங்க. இந்து உப்பாகவே இருந்தாலும் அதையும் அளவாகவே பயன்படுத்துங்க, அதான் ரொம்ப நல்லது. அடுத்தது பாடி வெயிட்டை வந்து ஒரு நார்மல் இதில் மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப ஒபீஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த LDL அதிகமாக இருக்கிற பிரச்சனை, அதை தொடர்ந்து அவங்களுக்கு ஹார்ட் டிசீசஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து ஹெல்த்தி பாடி வெயிட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை ப்ராப்பர் இதில் மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் பாடி வெயிட் அதிகமாக இருக்குது, அதை குறைக்கணும்னா இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இதெல்லாம் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதாவது ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒத்துக்குது அப்படின்னா அதை கண்டினியூ பண்ணுங்கள், ஒத்துக்கலை அப்படின்னா வேறு மெத்தட் ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் நல்லாவே ஒர்க் ஆச்சு. ஏன்னா நான் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது cholesterol எல்லாமே அதிகமாக இருந்துச்சு, LDL எல்லாமே. ஸோ ஒரு ஃபியூ மந்த்ஸ் நான் வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இருந்தேன், இப்போ வரைக்கும் இருந்துகிட்ருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு வந்து cholesterol எல்லாமே நார்மலுக்கு வந்துருச்சு. ஸோ இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு செட் ஆச்சுன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பாடி வெயிட் குறையிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வாரத்துக்கு 4 தடவையாவது ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது யோகா பண்ணுங்கள், வாக்கிங் இல்லை ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் ஏதாவது பண்ணுங்கள், ஏரோபிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு பாடி வெயிட் குறையிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், LDL எரிக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்க, இது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அதாவது நம்மளுடைய மனம் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா ஹார்ட்டும் ஹெல்த்தியாக இருக்கணும், ஹார்ட் ஹெல்த்தியாக இருக்கணும்னா மனசும் ஹெல்த்தியாக இருக்கணும். ரெண்டுத்துக்குமே வந்து ஒரு லிங்க் இருக்குது. ஸோ ஹார்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் நம்மளுக்கு மனசு வந்து பிரச்சனையை உண்டு பண்ணும். மனம் ரிலேட்டடாக ஏதாவது ப்ராப்ளம் வரலாம். மனசும் சரியில்லைனாலும் நம்முடைய இதயம் வந்து அதிகமாகவே பாதிக்கப்படும். ஸோ அதனால் ரெண்டுத்துக்குமே ஒரு லிங்க் இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இதை வந்து தடுக்கிறதுக்கு, அதாவது நம்முடைய ஹார்ட் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் சரி, நம்முடைய மனசு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் சரி, யோகா, பிராணாயாமம், மெடிடேஷன் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்பருத்தி பூவை வந்து டீ போட்டு குடிங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஹார்ட்டோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. வல்லாரை கீரை கிடச்சிதுன்னா அதை சமைச்சு சாப்பிடுங்க, சூப் போட்டு குடிங்க. ஸோ இதெல்லாம் வந்து மென்டலி நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு உணவு அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, அடுத்தது நல்ல தூக்கம். ஸோ நல்லா தூங்கணும். அதாவது ஒரு 6 to 7 hours ஆகுது, இல்லை முடிஞ்ச வரைக்கும் ஒரு 8 ஹவர்ஸ் கூட தூங்குங்க. ரொம்ப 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 நல்லது. எந்த அளவுக்கு தூங்குறோமோ நம்மளுடைய கெட்ட கொழுப்புகள் வந்து அதிகமாகாமல் இருக்கும். கெட்ட கொழுப்பு எரியறதுக்கும் தூக்கம் வந்து ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ நல்லா தூங்குங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். 40 வயசை தாண்டிட்டாலே, அதாவது தொட்டுட்டாலே, தாண்டது கூட வேணாம், 40 வயசை தொட்டுட்டீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வருஷத்தில் ஒரு தடவையாவது ஃபுல் பாடி செக்கப் பண்ணுங்கள். அதே மாதிரி பிளட் டெஸ்ட் கம்ப்ளீட்டாக எல்லாமே எடுத்து பாருங்கள். லிப்பிட் ப்ரொஃபைல் டெஸ்ட் எடுத்து பாருங்கள் முக்கியமாக. அதுதான் வந்து உங்களுக்கு cholesterol எவ்வளோ இருக்குது, கெட்ட கொழுப்பு, இந்த நல்ல கொழுப்பு இதெல்லாம் எவ்வளோ இருக்குன்றதை காட்டும். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய இது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய சில பழக்க வழக்கங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டாலே உங்களுடைய லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள், இதயம் சார்ந்த பிரச்சனைகளும் வராமல் இருக்கும். ஸோ ஓகே வர்ஸ், நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். எப்போவும் சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருங்க. Thank you so much.